பிரமுகர் வந்து அர்ஜுன், ஆதவ் அர்ஜுன் வீட்ல வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து ரைட் பண்றாங்க. எப்படி பார்க்கலாம் சார் அத?
எப்படி பார்க்குறதுனாக்கா சோதனை கூடும் நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா எவ்வளவு பெரிய விமர்சனம் வந்தது அவர் கட்சிக்குள்ளே திடீர்னு கொண்டு வந்தோடனே பெரிய விமர்சனம் வந்தது, போனது, பேசினாங்க, எல்லாம் ஓகே. அது ஓய்ஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் ஏற்கனவே அவர் மேலே இந்த மாதிரியான குற்றச்சாட்டு இருக்குது, இப்படியான நபர்களை ஏன் எடுக்கணும் அப்படின்னு விசிகா மேலே. அப்புறம் இன்னொன்று, ஜாஃபர் சாதிக்குன்னு போதை மருந்து கடத்தல் மன்னனுடைய தம்பி விசிகாவில் இருக்கிறப்போ இந்த மாதிரி விமர்சனம் வந்தது.
ம்.
ஏன் விசிகாவால் இப்படியான தப்பான நபர்களுக்கு இடம் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி ஒரு விமர்சனம் வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இன்றைக்கி அமலாக்கத்துறை அவருடைய வீட்டில் போய் ரெய்டு, அநேகமாக கைது செய்யப்படலாம், கைது செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரி தான் தகவல் சொல்கிறாங்க. அதை இது ஏற்கனவே வந்து லாட்ரி சீட்டு இந்த மற்ற விஷயங்கள், பண பரிவர்த்தனை, பணம் நிறைய மணி லாண்ட்ரிங்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதில் இப்போ பணத்தை வந்து கொண்டுட்டு வர்றது, கொண்டுட்டு போகிறது, பிளாக்கை ஒயிட்டாக மாற்றுறது, இந்த மற்ற விஷயங்கள், கணக்கில் வராத பணம் இப்படிலாம் இருக்க போய் தான் ரெய்டு வருது உங்களுக்கு.
ம்.
இப்படியான நபரை இங்கே வந்து வச்சுக்கிட்டு ஏன் அப்படி ஒரு சோதனைக்குள்ளே இந்த கட்சி அரசு, நீ தேர்தலில் ஏற்கனவே இப்போ தான் ஒரு அடி எடுத்து வைக்க போகிறோம், தொகுதிக்குள்ளே போக போகிறோம், இப்படியான ஒரு நபர் மேலே ஏற்கனவே இந்த மாதிரியான குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. திமுக அவர் திமுகவில் ஏற்கனவே விசுவாசமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர், அவரை அங்கே வந்து எடுத்து வச்சுக்காம ஏன் இங்கே தள்ளி விட்டாங்க? இப்போ வர பேர்லாம் நீங்கள் தானே சுமக்கிறீங்க.
ம்.
ரெய்டு வருது இல்லை, இப்போ வந்து யாரு யாருக்கு ரெய்டுன்னு வரும்? விசிகா பிரமுகர் வீட்டில் ரெய்டு.
இல்ல, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னு தானே சார் பார்க்க முடியும்.
பொதுவாகவே எல்லா கட்சியிலும் சரி, congress இருக்கும்போதும் அப்படி தான் சொன்னாங்க. இங்கே congress சிபிஐ வச்சுக்கிட்டு அமலாக்கத்துறை வச்சுட்டு பண்ணுறப்ப அரசியல் நடவடிக்கை பழிவாங்க செயல்.
ம்.
இப்போ இவங்களும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம்.
அது வழக்கமாக அப்படி சொல்கிறது தான். நீ சுத்தமாக இருந்தால் உன் மேலே ஏன் பழி வாங்க பழி வாங்கிறதுக்காக வர போகிறாங்க சொல்லுங்கள்? பொய் வழக்கு போடுறதுன்றது வேறு.
ம்.
ஆனால் பணம் இருக்க போய் கணக்கு வழக்கெல்லாம் இருக்க போய் தானே அமலாக்கத்துறை வருது. இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்க மேலே வழக்கு போட்டு தீட்டிடலாம், புரியுதுல்ல?
ம். ம்.
போதிய ஆவணங்கள்லாம் இல்லாமல் அவன் வந்து உங்களுக்கு ரெய்டு பண்ணிட்டான், நீங்கள் பெரிய சமூகத்தில் பெரிய விஐபி இருக்க போய் தான் அவங்ககிட்ட ரெய்டு வராங்க.
ம்.
இது எனக்கு கௌரவ குறைச்சலை ஏற்படுத்திட்ட, இது வந்து பொய்யான தகவல் எடுத்துகிட்டு தேர்தல் நேரத்தில் என்னுடைய இமேஜை ஸ்பாயில் பண்ணுற நீ, இது ஒரு வேலையை அவங்களுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நீதிமன்றத்தில் கொண்டு வச்சுன்னா அவங்க சட்டையை கழட்டிடலாம்.
ம். ம்.
அதுக்கான ரைட்ஸ் அங்கே இருக்குது வலுவாக. இங்கே வந்து போடுற மாதிரி பொய் கேஸ் போட்டு பெட்டி கேஸு போட்டு நம்ம பேரில் இதை எழுதினார் அதை எழுதினார் இதை சொன்னார்னு எதனா இவங்களா போட்டுக்கிட்டு வந்து கார்ட்டூனிஸ்ட் பாலாவை விடிய விடிய வந்து தூக்கிட்டு போனாங்கல்ல, அந்த மாதிரிலாம் அதில் நீங்கள் பண்ணீங்கன்னா சட்டையை கழட்டிடலாம், வழி இருக்குது.
ம். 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 ஓகே.
அதை நீங்கள் சே சேலஞ்சு பண்ணுங்கள்.
ம்.
வழக்கை வந்து அவங்க மேலே நாங்கள் போடுவோம், இது தொடர்ச்சியாக அப்படியே நடந்துக்கிட்டு இருக்குது, தேர்தல் நேரத்தில் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யலாம் இல்லை, செய்யணும் இல்லை, செய்யவில்லை, அதுக்கான இடம் அங்கே இல்லை.
ம். ம்.
காரணம் வந்து அங்கே இருக்குது, விஷயம் இருக்க போய் தான் நடக்குது, கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்.
எந்த அளவுக்குன்னு தெரியல. போன முறை செந்தில் பாலாஜி அப்படி தான் கூப்பிட்டு விசாரித்தாங்க, நடந்தது. அப்புறம் திரும்பவும் விசாரித்தாங்க, அப்புறம் அப்படியே வண்டியில் ஏற்றி கொண்டுட்டு போனாங்க.
ம்.
அந்த மாதிரி எதுவும் நடக்கலாம் தெரியல. ஆனால் வெளியில் வந்து கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தேர்தல் பிரச்சாரம் தொடங்கிட்ட நேரத்தில் ஒரு Vck கட்சி இப்படிலாம் ஏன் எடுக்கணும்?
ம்.
அதை தான் முன்னாடி விமர்சனமாக எல்லாம் வச்சாங்க. யாரை வேணாலும் சேர்த்துக்கிட்டு ஒரு பொது கட்சியாக மாற்றணுன்றதுல பிரச்சனை இல்லை, எப்படிப்பட்ட நபர்களை சேர்க்கிறீங்க அப்படின்னு. இப்போ இருந்திருந்தாருன்னா திமுக பிரமுகர் கைதுன்னு தானே போயிருக்கோம், இல்லை திமுக பிரமுகர் வீட்டில் தான் அமலாக்கத்துறை ரெய்டுன்னு தானே வந்திருக்கோம். அங்கேயே இருந்திருந்தாருன்னா திமுக ஆதரவு, அந்த ஆதரவு நிலைப்பாட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர் அப்படின்னு தானே வந்திருக்கோம்.
ம். இல்ல ஏதோ ஒரு தொழிலதிபர் அப்படின்னு தான்.
ஏன் இந்த பேர் Vck வரணும்? இதை தான் எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம். கட்சிக்குள்ளாகவே சிலர் பேசுகிறாங்க தான்.